சுகர் வந்த பிறகு அதில் வலிக்கு, இதில் வலிக்கு, மாத்திரை போட்டு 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 உடம்பு பாதிச்சு, கிட்னி பாதிச்சு, ஹார்ட் பாதிச்சு, கண்ணு பாதிச்சு, கால் எடுக்காத நிறையா அந்த நிலைமை வர முடியாதனால இதை முதல்ல நீங்கள் மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு நைட்டு வந்து தோசை, அரிசி தோசை கிடையாது. கம்பமுள்ளு மாவு, கேப்ப மாவு, கோதுமை மாவு, உளுந்த மாவு, 4 மாவும் ஆட் பண்ணியிருக்கு. என்னாலும் தோசை மாவு சாப்பிட்டு பார்த்தீங்களா, அது போர் அடித்து போச்சு. இது சுகருக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ தோசை விட போகிறோம். சுகர்காரன் சாப்பிடலாம், எல்லாருமே நல்லது. வருமுன் காப்போம். ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?